Bye bro, bye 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 bye.
ஜன்னலா bro.
களவெடுத்தாங்க.
அது அது கொடுக்கல ப்ரோ, களை கொடுத்தது.
இறக்குறதான் அடுத்த கஷ்டம்.
அதுவும் உங்களை வச்சு இறக்குறதா அடுத்த
இவர் அதான் வயிற்ற கலக்கினா சூப்பர் மார்க்கெட், மற்றது கேஎஃப்சி, மற்றது இப்படி பெட்ரோல் செட்.
இவங்கள் பானும் சம்பளம் தந்து எனக்கு வயிறு படு நோவா கிடக்கு.
வயிறு பாட்டு மோசம். சோழன் வாங்க, மற்றது பிரேக் பிடிக்காம லொக்கி இருக்குல்ல, இதை இழுத்து விட்டா சரி கதவாக்கால விழுந்துடும்.
கதவை திறந்து தள்ளி விடவா?
எங்களை வச்சு பழகுற கேட்டேன்.
ஒரு பக்கத்தால போறாங்க.
காலை வணக்கம் எல்லாருக்கும். இதுக்கு போன காணொலி எல்லாரும் பார்த்துருப்பீங்களா? இங்கே கண்டியில் வெவதன்ன என்ற இடத்துல வந்து நேற்றிரவு கேம்பிங் போட்டுனாங்க. போட்டுட்டு சரியான குளிர், வாயெல்லாம் அடிக்க தொடங்கிட்டு இப்போ விடியுது. விடிய தொடங்க தொடங்க குளிர் குறைஞ்சு கொண்டு வருது. கீழே உள்ள மலைத்தொடர்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இங்கால நண்பர்கள் கேம்பிங் பண்ணின டென்ட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பயணத்தை தொடர போகிறோம். எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம் வந்து எங்களுக்கு இன்னும் தீர்மானம் எடுக்கலை. கூடுதலாக இன்றைக்கு யாழ்ப்பாணம் நோக்கி போதான் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு யாழ்ப்பாணம் போயிடாத போல இருக்குது. வவுனியா நோக்கி தான் போவோம். வவுனியாவில் நின்றுட்டு அதுக்கு பிறகு தான் யாழ்ப்பாணம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் தயாராகிட்டு ஒரு அடியிலேயே காரம் ஸ்டார்ட் ஆகிட்டு கூடுதலாக குளிர் பிரதேசங்கள் இந்த எடுக்க ஈடுபடாது ஸ்டார்ட் ஆகிட்டு வலிக்கிட்டுட்டு பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக தான் இருக்குது. பழைய காரம்னாலும் அந்த கிளாசிக் லுக் ஒன்று இருக்கு. நேற்று நடக்கப்பட்ட மாதிரி இன்றைக்கு நடக்க போகிற பிளான் போல தான் இருக்குது. பார்ப்போம்.
பாய் சரி, கீழே வரட்டும்.
திருப்ப வாங்கால போய் பார்த்துட்டு வரோம். Bye bro, bye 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 bye.
ஜன்னலா தெரியுங்க ப்ரோ.
என்ன பேர் கேம்பிங் பண்ண வந்திருக்கான்.
இப்போ நாங்கள் வரைக்கும் ஒருத்தருமே இல்லை. அப்புறம் ரெண்டு மூணு பொடியாங்க பொடிங்கள் செட்டாக தான் வந்துருக்குறாங்க.
அதுல ஒரு டீம் எங்களுக்கு பிளேன் எல்லாம் தந்த வெளியே
பிளேன் எல்லாம் தந்தது கடன் வண்டி நாங்கள்.
நீங்க என்ன கொடுத்துறீங்க அவங்களுக்கு?
நாங்க அவன் அன்பை கொடுத்தனாங்க.
ஐயோ இவ்வளவு இறக்கமா இருக்கு.
என்னதை கொடுத்தீங்க?
அன்பு அன்பு.
இப்போ ஏ ஏ
ஏ இரவு இரவு கொடுத்தோம்.
இது
புறா கொடுத்தது என்ன?
அவங்க களவெடுத்தாங்க.
அது அது கொடுக்கல ப்ரோ, களை கொடுத்தது. நாங்க கேட்டுல வாங்கினாங்க.
பரவாயில்ல, அதுக்கு பிளேனி தந்து கடனை கழிச்சிட்டாங்க.
சரி, இப்போ அடுத்த ரிஸ்க் என்னென்னா வந்து ஏற்றுறதை விட இறக்குறதான் அடுத்த கஷ்டம்.
அதுவும் உங்களை வச்சு இறக்குறதா அடுத்த கஷ்டம்.
இவர் அதான் இவ்வளோ வெயிட்டை வச்சிருக்க பிரேக்குகள் வைண்டிங் ஆகும். பிரேக் பிடிக்காம ஃபர்ஸ்டில் செகண்டில் இன்ஜின் இதுலேயே இறக்கணும். ஆனால் இவர் வந்து
குளிக்கிறாங்க வடியவே.
ஆ பள்ளமா இருக்கு.
இறக்கதை பாருங்க. இந்த சைட்டால் பார்க்குற ஆளுக்கு தான் சும்மா கதி கிழக்கும். நாங்கள் வேறு இந்த சைட்டில் இன்றைக்கு மாட்டுப்பட்டுட்டோம்.
இன்றைக்கு இல்லாத ட்ரிப்புலாம் சைட்ல தான் இருக்குது.
இல்ல வரும்போது அங்கால பக்கம் இப்ப இல்ல
வரும்போது அங்கால, போகும்போது இங்கால.
ஆ இது ஜாலியாக தான் இருக்கு.
கதவை திறந்து தள்ளி விடவா?
இது இந்த லொக்கு இருக்குல்ல, இதை இழுத்து விட்டா சரி கதவாக்கால விழுந்துடும்.
கதவோட சேர்ந்து ஆளும் விழும். நான் அப்படி ஏமாறவே இல்லை.
காரை விட்டு கதை வெளியே போவாது.
சரி, கவலைப்படாங்க கவலைப்படாங்க. இப்போ கீழே இறங்கிட்டேன். வந்த கரடை முடரான பாடையிலேருந்து கீழே வந்துட்டேன்.
புலவல் வந்தது.
ஆனால் ஒரு
என்ன கரடு
கரடை
எக்கச்சக்க
முடுடா, கரடு முடு.
கரடு முரடு எக்கச்சக்கம்.
எக்கச்சக்கம்
சரி இறங்கி வந்துட்டோம். ஆனால் ஒரு இடத்துல இறக்கையில நேற்று வேணுமென்று வன்மத்தில் எங்களை நாலு கிலோமீட்டர் நடக்க வச்சது.
இவ்வளோ செஞ்சு விட்டாங்க எங்களுக்கு.
அதை இன்றைக்கு உறுதிப்படுத்திக்கணும் நாங்கள்.
ஆ ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ஏன்னா வந்து தார் வீதியாக இருந்தாலும் பிரேக் பிடிச்சி இறங்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் செகண்ட் கியர்லாம் இறங்கணும்.
அங்கே எங்கட சைடு டப்புள்ளைக்கு போனா அப்புறம்
பல சுந்தரியை நம்பி நீ எங்கேயும் ஏத்தலாம்.
இப்போ இறங்கிட்டோம், பிரதான வீதிக்கு இறங்கிட்டோம். இனி முதலாவதாக வந்து இப்படியே வந்து நாங்கள் குருநாகலை போக போகிறோம். வவுனியா போகிறதுன்னு தான் இருந்தது. ஆனால் குருநாகலைக்கு போயிட்டு அங்கே ஒரு அலுவல் ஒன்று, காருக்கு கொஞ்சம் அலுவல் இருக்குது.
காரில் கொஞ்சம் வேலை இருக்கு.
அந்த அலுவல்களை முடிச்சுட்டு அப்படியோ வவுனியா போவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதில் கார் சேல்ஸ் ஒன்று பார்த்து நாங்கள் இதில் சும்மா விலையில் விசாரிப்போம் வந்து போயிருக்கோம். இல்லை ஜெஸ்ஸி ப்ரோடோ கார் மாதிரியே சனி.
இதெல்லாம் நல்லா கூட்டிட்டாங்க ப்ரோ. இதான் டிக்கன டவுன் ஐயா, இதான் டிக்கன.
இதில் போகிற வழியில் இங்கே கெங்கலை என்ற இடத்துல வந்து காலை உணவு சாப்பிடுவோம்னு நிப்பாட்டியிருக்கோம். இவ்வளோ நேரம் குளிருக்குள்ள நின்றுட்டு இங்கே அதில் வெயிலுக்குள்ள வேற இதாக இருக்குது. நல்ல கிளைமேட் அங்கே.
என்னது எல்லாருக்கும் பரோட்டா, இடியப்பம் சோறு தான் இருக்கு, பரோட்டா தான்.
இதில் பரோட்டா. இப்போ நாங்கள் கண்டிக்கு வந்துட்டோம். கண்டி லேக் பகுதி இங்கால பகுதியில் போய் கொண்டிருக்கிறோம்.
ஏதோ என்ன மாதிரி அப்புறம் இவர் இருக்கால வந்துட்டீங்க.
வந்துட்டீங்க என்ன
நாங்கள் தலதா மாளிகை இப்போ வந்து போய் கொண்டிருக்கோம்.
கூடுதலாக இந்த இலங்கை இலங்கையில் வெளிநாடுலேருந்து வர்றார்கள் வந்து இலங்கையை பார்த்துட்டு இலங்கை சுத்தமான நாடு, அழகான நாடுன்னு சொல்லிடணும். அதுமாரி வீதிகளும் நல்ல சுத்தமாக தான் இருக்குது. இதை நான் இந்த இடத்துல வந்து பதிவு செய்கிறேன். என்ன
சரிங்க சரிங்க வடிவா.
இல்லை, இலங்கை தூய்மை
இந்த வேலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
சாம அந்த பூக்கண்டு
ம்
கண்டியில் இருக்கவங்களாம் படித்த மட்டங்கள.
சுற்றி திருப்பி கடகஸ்தோட்ட டவுன் வரணும்.
போங்க போங்க ஜாலி.
எவ்வளோ பிஸியான டவுன் பாருங்க.
எட்டடா குயிக்கா பையன் போட்டு நீ அங்கே தொங்கலுக்கு எடுத்துட்டு போகணும். ஓ என்னால அதுக்கு இடையில ஓகே.
இந்த வாகனத்தை ஓதிக்கிறேன்டா என்ன சொல்றது?
நீ தள்ளி விடாத.
வாகன சேல்ஸ் இருக்கும் செகண்ட் ஹேண்ட் கூடுதலாக இருக்கும்.
இந்த ஏரியா சேல்ஸ் ஏரியா
இவ்வளோ நாள் சுற்றினதில் இன்றைக்கு தான் ஒரு பிரதான டவுனுக்கு வந்துருக்கிறோம்.
ஆ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க, டிரைவிங் ஸ்கில்லை பார்க்குறா கேட்டா எங்களை வச்சு பழகுற கேட்டா.
நீ ஒன்று ஒன்றா ஒரு பக்கத்தால போடாங்க. ஏய் நடுக்கால போமா ஒரு பக்கம்.
இதில் பெட்ரோல் செட் அடியில் நிப்பாட்டினாங்களே என்னென்னா வந்து நண்பர் புவனேஷ் அவருக்கு வந்து வயிற்றை கலக்கிட்டு, வயிற்றை கலக்கினா சூப்பர் மார்க்கெட், மற்றது கேஎஃப்சி, மற்றது இப்படி பெட்ரோல் செட், அப்படியான இடங்களில் கட்டாயமே பாத்ரூம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் ஸ்டொப் அடிச்சிடுவோம். இங்கே பாருங்க, இந்த பெட்ரோல் செட்டில் இங்கால ஃபுட் சிட்டியும் இருக்குது. இதில் டீ குடிக்கலாம். அப்போ இதில் நாங்கள் ஒரு நெஸ்கஃபே ஒன்று அடிக்க போகிறோம். நெஸ்கஃபே நீங்கள் நீ இவர் வந்து சூடாக குடிக்கிறதே இல்லை.
சுடுதண்ணி குடிக்கிறதுக்கே பத்து தடவை யோசனை குடிக்கும்.
நைட்டு சாப்பாட்டு சாப்பாடு ஒத்து வரையில இப்போ
ஓ சீ இரவு உங்கள் பானும் சம்பளம் தந்து எனக்கு வயிறு படு நோவா கிடக்கு.
வயிறு பாட்டு மோசம். ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் இறங்க வேண்டியிருக்கு. இப்படி தான் ட்ராவலில் இருக்க, இப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைவேல போகிறோம். அது சொப்பன சுந்தரியில் ஹைவேல ஏற்றிருக்கு. இதில் வந்து நூறு நூறு கிலோமீட்டர் கிட்ட ஓடிக்கொண்டே இருக்கலாம். ரைட், இந்த குருநாகலையில் இதில் ஆசி பிரியாணி அண்ட் இது இந்தியாவில் திறந்த பிரியாணி. இதில் வந்து கணக்கு பிரான்ச்சஸ் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் வந்து உலகம் ஃபுல்லாக வச்சுக்கணும். இவையில் வந்து இலங்கையில் கொழும்பு, குருநாகல் அந்த மாதிரி இடங்களில் வந்து பிரான்ச்சஸ் வச்சுக்கிறோம். அப்போ நாங்களும் குருநாகல் டவுனுக்கு வரைக்க ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டு பார்த்தனால என்ன மாதிரி இருந்தது, எப்படி என்னென்ன பிரியாணி எடுத்தோம், அதன் விலை நிறுவனங்கள், அவன் சர்வீஸுகள், அது சம்மந்தமான விவரங்கள் அறியணுமெண்டா அது பற்றின தனியாக காணொலி ஒன்று போடுவேன். இதுக்கு அடுத்து அந்த காணொலி வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் குருநாகல் நகருக்குள்ளே இருக்கிறோம். ரெண்டு மூன்று பார்ட்ஸ் ஜெசின்ற காருக்காண்டி வேண்டினது. இப்போ அடுத்ததான் வந்து ஒரு கராஜுக்கு போக போகிறோம். கரா அடுத்ததான் வந்து வவுனியா தான் போக போகிறோம்.
திரும்பினா
கிட்டத்தட்ட நாங்கள் கண்டியிலேருந்து எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே வந்திருக்கிறோம்.
இடது இடது
இதுவும் அடுத்த டிராஃபிக்கான இடம் தான் பாருங்க, குருநாகலை.
குருநாகல் மினி கொழும்பு.
கூடுதலாக இந்த வாகன பார்ட்ஸுகள் எங்கே எடுக்கலாம்டா குருநாகல் மற்ற அக்குரணை அந்த மாதிரி இடங்களில் வந்து வெளியிடங்களில் இல்லாத பார்ட்ஸுகள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நேரடியாக இவையிலே வந்து இறக்குமதி செய்யணும். இப்போ பழைய பார்ட்ஸுகள் ஏதாவது இல்லையண்டா கூட குருநாகல், அக்குரணை இந்த இரண்டு இடங்களிலும் தேடி பார்த்தா கிடைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன சுலபமான வேலை இல்லை, ஏறி பல கடைகள் இறங்கினா தான் கிடக்கும். இங்கே வேறுங்க கூடுதலாக இந்த பார்ட்ஸ் கடையில் தான் இதில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்த இடத்துல ரெண்டு மூணு பார்ட்ஸையும் வேண்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
வேணும் என்னடாப்பா போன் எடுத்தா ஆன்சர்
அஞ்சாவது ஒரு நெருப்பு கார் ஒன்று வச்சிருக்காரு அவரு.
அவரே தான். ගාමිණී අයියා good evening. අපි මේ වවුනියා ඉඳලා එන ගමන් ඔයාව බලන්න. ඔගේ කෝල් එකක් දුන්නා.
இவர் வந்து தனியாக இந்த மாதிரி கார்கள் மட்டும்தான் இங்கே ரிப்பேர் செய்கிறவன்.
එහෙමනම් කතා කරන මම මේ කට්ටියක් කට්ටියක් ඇවිල්ලා ඒ කට්ටියත් එක්ක කතා කරගෙන මම පස්සේ ගන්නම් ඔයාලට.
මේක B three ten නේ.
පොඩ්ඩක් තියෙනවා. පුස් පුස් එකක් එනවා. වාසු නෑ. වාසු නෑ. අනේ මේකේ සයිලන්සර් ලීක් එකක් තියෙනවා බලන්න.
කොහෙද ගන්න පුළුවන්?
මේ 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 කවරේ මාරු කරා.
ඔව්.
හෙඩ් ඔකම පේස් කරලා දාලා තියෙන්නේ.
ඔව්.
ඔක්කොම හදනවා.
ඔක්කොම හදලා තියෙනවා දැන්.
සේව් බ්‍රේක් දාලා.
හ්ම්.
සර්ව් ටැංක් ගත්තා අපි. මේ යාපනේ මේක.
ආ.
මේකත් මාරු කරලා මේ පම්ප් එක අලුතින් දාලා.
හොඳයි දැන් කාර් එක හොඳට හදලා තියෙනවා.
மற்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறன்றே தெரியல, அவ்வளோ சைலண்டாக இருக்குது.
හරි අංකල් කතා කරන්නම්කෝ අපි.
Okay, thank you.
එතකොට
හරි.
இதில் போகிற வழியில் இதில் வந்து சோளன் சாப்பிடுவோம் நிப்பாட்டியிருக்கிறோம்.
සෝලා මන්ඩරේ වීඩියෝ எடுக்கிறீங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா சோளன், மாங்காய், மற்றது இஞ்சில் சின்ன நெல்லிக்காய், தோடம்பழம் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். இதில்
சுடு.
இஞ்சால பக்கத்தில் சோழன் ஐம்பது ரூபா, அங்கால பக்கம் பண்ணால் நூறுரூவா.
இல்லை, இப்போ சின்ன நண்டால ஐம்பது ரூபாய்க்கிறான்.
ம்
ஓடுகிறோம் ஓடி கொண்டே.
நாங்கள் இப்போ ஓடி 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 வவுனியாவுக்கு வரையில. வவுனியாவுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி ஆகும். ஏழு மணி ஆகும், ஏழு ஏழரை கிட்டே ஆகும். அதோட நினைச்சு கொண்டு வந்த நாள் இன்றைக்கு இரவு வவுனியாவில் நிற்போம் வந்து. ஆனால் இன்றைக்கு நிற்காம எப்படியோ இரவோட இரவாக ஓடி வந்து யாழ்ப்பாணம் போக போகிறோம். என்னட்டா வந்து எல்லாருக்கும் தடிமல் காய்ச்சல். இன்றைக்கு நிற்கிறத விட இன்றைக்கு ஓடி போனால் வீட்டை போனால் ஏதாவது செய்யலாம் வந்துட்டு போக போகிறோம். நேரடியாக யாழ்ப்பாணம் தான் ஓட போகிறோம். இதோட ஃபோன் சார்ஜ் எல்லாத்தின் சார்ஜும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு நாள் முழுக்க நாங்கள் ஒரு இடத்துலையும் தங்கையில் சார்ஜுக்கான ஏற்பாடுகள் ஒன்றுமே இல்லை. நேற்று ஃபுல்லாகவே கேம்பிங் செய்தபடியாக வந்து ஃபோனில் இருந்த சார்ஜ், கேமராவில் இருந்த சார்ஜ், மைக்கில் இருந்த சார்ஜ் எல்லாமே போயிட்டு, அதனால் இதை கடைசியாக முடிக்கிறேன். நான் எப்படியோ வவுனியாவுக்கு போயிட்டு வவுனியாவிலேருந்து யாழ்ப்பாணம் நேரடியாக போயிடுவோம். அவ்வளோதான் இந்த ட்ரிப். இந்த ட்ரிப் வந்து நல்ல ஒரு பம்பலாக போச்சு, ஒரு எதிர்பாராமையே போனது, ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது.
சொப்பன சுந்தரி உங்களை நல்லா போட்டு சேர்த்தது.
அதுதான் இந்த கார் வந்து உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, சில சில வாகனங்கள் வந்து அமையணும் எல்லாருக்கும். இப்போ அந்த பொருத்தம் ஒன்று இருக்கும் தானே. அதே மாதிரி நடு ரோட்டில் ஒரு இடம் நிற்கலை, ஒரு சிக்கலையும் கொடுக்கல, போகிற போகிற இடங்களுக்கு சேஃபாகவும் போயிட்டு வந்தது. இதுலேருந்து ஏ ப்ளஸ் ஏ ப்ளஸ் சர்டிஃபிகேட்டை வந்து சொப்பன சுந்தரி பெற்றிருக்கு. இதுக்கு பிறகு இதை விற்காது.
ஒரு நல்ல மெக்கானிக் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆ கண்டுபிடிச்சிருங்க. இதை இன்னுமே வர வர கொஞ்சம் மேக்கப்புகள் செய்து செய்து அல ஏறி கொடுப்போம்.
இருபது லட்சத்துக்கு இருபது லட்சம் ஒன்றா தான் எனக்கு கொடுப்போம்.
வேண்டாம், எனி எனி வந்து ஏலத்துக்கு தான் விடுவோம்.
ஆ இருபது லட்சம் ஆ
ஏன்னா இப்படி எவிடன்ஸ் நாங்கள் எடுத்துட்டோம், இவ்வளோ தூரம் ஓடுது இவ்வளோ ஓடுதுன்னு. பெட்ரோலும் கிட்டத்தட்ட நல்லா பெட்ரோலும் பாவிக்குது. பழைய வாகனம் கூடுதலாக பாவிக்காது அப்படி தான் நினைப்போம். ஆனால் ஓட்டமும் நல்ல ஸ்மூத்தாக இருக்குது, பெட்ரோலும் பாவிக்குது.
கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட ஓட ஓடி இருக்கிறோம்.
ம் அதான் இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிச்சுக்கிறோம்.
இருபத்தி மூவாயிரம் பெட்ரோல் அடிக்கிறோம்.
நல்ல ஸ்மூத்தாக பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டது.
அதுவும் அஞ்சு பேரை லோடோட ஏற்றி கொண்டு போயிருக்கு.
ஆ அதான் அது எங்கட சின்ன சின்ன உருவங்கள் நான் எங்களையும் ஏற்றி கொண்டு போயிருக்கு. மற்றது அந்த முஸ்லீம் கல்யாணம் அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒரு ஐந்து நாளைக்கு நல்ல ஒரு ஃபன்னாக நேராக போனதே தெரியாது. இப்போ வீட்டை போகிறோம், வீட்டை போக கவலையாக இருக்கு. என்ன
பாய் பாய்.
இவ இவரை மட்டும் நோட் பண்ணி வச்சுருங்க.
வேறட்டா இவருக்கு அயர் மட்டும் கொடுக்காதீங்க.
அதான் இவருக்கும் எங்களுக்கும் இந்த ட்ரிப்புக்கு பிறகு எந்த வித சம்மந்தமும் இல்லை.
சம்பளமே இல்ல.
ஏன்னா அன்றைக்கு இரவு கொஞ்சம்
அண்ணன் எங்க இருப்பாருன்னு தெரியாது. வீட்டை இருக்கலாம், ஜெயில இருக்கலாம், எங்கே இருக்கலாம்.
சரி சந்திப்போம். என்ன அடுத்த ஒரு ட்ரிப்பில் சந்திப்போம்.
ஆ.
பாய்.